வணக்கம். தேர்தல் கூட்டணி தொடர்பான தாவேகாவினுடைய செயல் வீரர்கள் கூட்டம் மாமல்லபுரத்துல விஜய் தலைமையில தொடங்கி இருக்கு. இந்த காலகட்டத்துல பெரும்பாலான அரசியல் நோக்கர்களுடைய கணிப்பு என்ன அப்படின்னா, தவெக பாஜகவோட கூட்டணி வைக்கும் அப்படிங்கிறதா. ஒருவேளை தவெக பாஜகவோட கூட்டணி வச்சா இந்த அரசியல்ல இது தவெகவுக்கு லாபமா அல்லது பாஜகவுக்கு லாபமா இல்ல மக்களுக்கு லாபமா அப்படிங்கிற இந்த கேள்வி இருக்கு. இது குறித்து தான் பார்க்க போறோம். தவெக அப்படிங்கிற கட்சி விஜய் அப்படிங்கிற ஒற்றை தலைமையை நம்பி, ஒரு சினிமா கதாநாயகனை நம்பி ஆரம்பிக்கப்பட்ட கட்சி. அவருக்கு இருக்கக்கூடிய ஸ்டார் அந்தஸ்துனால அந்த கட்சிக்கு ஒரு பக்கம் ஏற்கனவே விஜய்க்கு இருக்கக்கூடிய ரசிகர்கள் தொண்டர்களா ஒரு பக்கம் மாறி இருக்காங்க. இதை ஒட்டி கடந்த ரெண்டு ஆண்டுகள் ஒட்டி ஆரம்பிக்கப்பட்ட இந்த கட்சி பல வகையான, குறிப்பா என இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு பல தலைவர்களை எங்களுடைய கொள்கை தலைவர்கள் அப்படின்னு ஒரு பக்கம் அறிவிச்சிருக்காங்க. இதை ஒட்டி அவங்க சொல்லியிருக்கிறது, நான் விஜய் தான் முதல்வர், ஆட்சியில பங்கு, அதிகாரத்துல பங்கு, கூட்டணிக்கு யார் வேணாலும் வரலாம் அப்படிங்கிற வகையில ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே விஜய் அறிவிச்சிட்டார் விக்கிரவாண்டி வி சாலையில. ஆனா இதுவரைக்கும் தாவேக்காவோட ஏதாவது ஒரு கட்சி, முக்கியமான கட்சி போய் சேர்ந்திருக்கா அப்படின்னா கிடையாது. கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷம் கழிச்சு செங்கோட்டையன் அப்படிங்கிற நபர் அந்த கட்சியில போய் சேர்ந்திருக்காரு. நாஞ்சில் சம்பத் போய் சேர்ந்திருக்காரு. அந்த கட்சியில நாஞ்சில் சம்பத் சேர்ந்ததுக்கு பிறகு நாஞ்சில் சம்பத் பெருசா ஒன்றும் பேசல அப்படிங்கிறதா இன்னொரு பக்க யதார்த்தம். இதுக்கு நடுவுல கவனிச்சு பாத்தீங்கன்னா விஜய் கண்டிப்பா திமுகவுக்கு போட்டியா வருவார் அப்படிங்கிற ஒரு பேச்சு ஒரு பக்கம் இருந்துக்கிற காலகட்டத்துல ஆரம்பத்திலே வந்து கொள்கை எதிரி ஒரு கட்சி, அதே மாதிரி அரசியல் எதிரி ஒரு கட்சி அப்படின்னாரு. கொள்கை எதிரி அப்படிங்கிறது பாஜக, அரசியல் எதிரி அப்படிங்கிறது திமுக, ரெண்டு கட்சிகளோடும் கூட்டணி இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னாரு. ரொம்ப பிரபலமான விஜய் சொன்னதுல ஒண்ணு பாசிசம் பாயாசம் அப்படிங்கிறது. அது என்னன்னு விஜய்க்கு தான் வெளிச்சம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இந்த காலகட்டத்துல ரெண்டுக்கும் எதிராக நான் தனியா நிற்கிறேன், நான் தான் முதலமைச்சர் அப்படின்னு அவர் சொல்லிக்கிட்டு இருந்த இந்த நேரத்துல விஜய்க்கு ஏகப்பட்ட நெருக்கடிகள். அதுலயும் குறிப்பா கரூர் சம்பவத்துக்கு பிறகு விஜய் என்ன நினைச்சாரோ தெரியல, தமிழ்நாட்டிலே இந்த வழக்கு இருந்திருக்கலாம், சிபிஐக்கு மாற்றப்படணும் அப்படின்னு கேட்டாங்க. இதுவே இவங்களுக்கு மிகப்பெரிய நெருக்கடியா ஒரு பக்கம் மாறி இருக்கு. ஏறத்தாழ ஒரு வாரத்துக்குள்ள ரெண்டு முறை சிபிஐ விசாரணைக்கு ஆஜரானாரு விஜய். இதே காலகட்டத்தில் இன்னொன்னு நடந்தது. என்ன அப்படின்னா, ஜனநாயகன் திரைப்படம் இதுவரைக்கும் இப்படி ஒரு படம் முடக்கப்பட்டுச்சா அப்படின்னா இல்லை, பல பிரச்சனைகள் இருக்கலாம். ஆனா ஒரு சாதாரணமான ஒரு திரைப்படம் ஏன் முடக்கப்பட்டுச்சு அப்படிங்கிற கேள்வி இதுவரைக்கும் இருக்கு. இந்த முடக்கத்துக்கு பிறகு இந்த படம் வெளிவருமா வெளிவராதா அப்படிங்கிற ஏகப்பட்ட கேள்வி இருக்கு. ஓடிடியில வெளிவரும் அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் இந்த அளவுக்கு ஒரு திரைப்படத்தை, விஜய் நடிச்ச திரைப்படத்தையும் ஒரு பக்கம் முடக்கி வச்சிருக்காங்க. இன்னொரு பக்கம் சிபிஐ வச்சு முடக்கி வச்சிருக்காங்க. ஒருவேளை இவ்வளவு நடந்துக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல விஜய் கண்டிப்பா பாஜக பக்கம் தான் போவாரு அப்படிங்கிறதான் அரசியல் நோக்கர்களுடைய எதிர்பார்ப்பு. ஆனா விஜய்க்கு ஏன் இவ்வளவு அழுத்தம் கொடுக்குறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. ஏன் அழுத்தம் கொடுக்குறாங்க அப்படின்னா, பொது தமிழ்நாட்டு அரசியல், தென் மாநில அரசியல் கவனிச்சு பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் அரசியல் சினிமாவிலிருந்து வந்தவங்களுக்கு மிகப்பெரிய மரியாதை அப்படிங்கிறது இருக்கும். அதுல குறிப்பா தமிழ்நாடு, ஆந்திரா இது வந்து விதிவிலக்கு கிடையாது.
ஏற்கனவே ரெண்டு முதலமைச்சர்களை பார்த்தது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எம்ஜிஆர் அதை துவக்கி வச்சார். அதே மாதிரி ஆந்திராவில் என்டிஆர் துவக்கி வச்சாரு. இப்ப கூட ஆந்திராவில் துணை முதலமைச்சராக ஒரு சினிமாக்காரர் தான் இருக்காரு. இப்ப இந்த சூழல்ல மக்களை பொறுத்த வரைக்கும் நம்முடைய தலைவர், அதாவது சினிமாவில் பார்த்த பிம்பம் அரசியலுக்கு வந்துட்டா நமக்கு நினைச்சதெல்லாம் நடக்கும் அப்படிங்கிற ஒரு தப்பிதமான ஒரு கற்பிதம் மக்களுக்கிட்ட உருவானது. அது இன்னைக்கு வரைக்கும் நீக்க முடியல அப்படிங்கிறது ஒரு துரதிர்ஷ்டம் தான் அப்படிங்கிறத யதார்த்தம். அரசியல் வேற சினிமா வேறங்கிறது பிரிச்சு பார்க்கறதுக்கு பெரும்பான்மையான மக்களுக்கு இதுக்கான இன்னும் பிரித்தறியக்கூடிய அந்த பக்குவம் இல்லை அப்படிங்கிறது இன்னொரு பக்கம் இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இதே காலகட்டத்துல இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழல்ல பாஜகவோட சேர்ந்தாங்கன்னா என்ன நடக்கும்? விஜய்க்கு பொதுவா பத்து சதம் ஓட்டு இருக்கு அப்படிங்கிறாங்க, எட்டு சதம் ஓட்டு இருக்குங்கிறாங்க. இதுவரைக்கும் விஜய் கட்சி ஒரு ஊராட்சி மன்ற தலைவர் தேர்தலில் கூட நிக்கல. நிக்காத ஒரு கட்சிக்கு எவ்வளவு ஓட்டு இருக்கும் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, ஊருக்குள்ள என்ன சொல்லுவாங்கன்னா, மாட்டை தண்ணிக்குள்ள போட்டுக்கிட்டு விலை பேசுறது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பிறக்காத குழந்தைக்கு பேர் வைக்கிறது, அந்த குழந்தை சிவப்பா இருக்கும், கருப்பா இருக்கும், பச்சையா இருக்கும், மஞ்சளா இருக்கும் அப்படிங்கிற இந்த கணக்கு தானே ஒழிய, ஆனா உறுதி செய்யப்பட்ட வாக்கு அப்படிங்கிறது இதுவரைக்கும் விஜய்க்கு கிடையாது. அதே நேரத்துல பாஜக பண்ணக்கூடிய வேலைகள் என்ன அப்படிங்கிற கணக்கு இருக்குல்ல. இது வரைக்கும் பாருங்களேன், பாஜக ஒரு மாநிலத்துக்குள்ள புகுந்துச்சுன்னா பொதுவா என்ன சொல்லுவாங்கன்னா, முன்னாடி ஆம புகுந்த வீடும் அமீனா புகுந்த வீடும் உருப்படாது அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்னங்க ஆம புகுந்த வீடு அப்படின்னா, இயலாமை புகுந்த, இயலாமை முயலாமை இதெல்லாம் புகுந்த ஒரு வீடு இல்லை, ஒரு நாடே அப்படித்தான். அமீனா புகுந்த வீடு அப்படின்னா அந்த காலகட்டத்துல ஏதாவது ஒரு ஜப்தி அப்படின்னா கோர்ட்ல இருந்து அமீனா வந்துட்டாருன்னா எல்லா பொருளையும் வெளியே எடுத்து போட்டுருவாரு, அந்த வீடு அதோட முடிஞ்சு போச்சு அப்படின்னு அர்த்தம். இதே மாதிரி தான் பாஜகவுக்கும் பல பேர் சொல்லுவாங்க, எந்த கட்சியோட பாஜக கூட்டணி வைக்கிறாங்களோ அந்த கட்சி அதோட க்ளோஸ். அந்த கட்சியில ஏறி குதிரை சவாரி செஞ்சு அந்த கட்சியில இருக்கக்கூடிய அந்த குதிரைக்கு இருக்கக்கூடிய நாலு காலையும் ஒடிச்சு விட்டு எந்த கட்சி எந்த இடத்துல இருந்துச்சோ அதே இடத்துக்கு பாஜக வந்து உட்கார்ந்துருவாங்க. அதுக்கு பிறகு அந்த கட்சி மேல தேவையான கேஸு கீசு நல்லது கெட்டது எல்லாத்தையும் போட்டு அந்த கட்சியை முடிச்சு விட்டுருவாங்க. நீங்க தமிழ்நாட்டில் எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுதான் பாத்தீங்கன்னா, ஏறத்தாழ அதிமுக அப்படிங்கிற கட்சி ஒரு நேரம் மோடியா லேடியா அப்படின்னு ஜெயலலிதா பேசினாங்க. மோடியா லேடியான்னு எந்த ஜெயலலிதா பேசினாங்களோ அந்த கட்சியை திட்டமிட்டே இன்னைக்கு இந்த நாலாறு பாதை ஏழாறு கோலம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த வகையில பாத்தீங்கன்னா ஒரே பாஜகவோட ஒரு பக்கம் நம்ம எடப்ப எடப்பாடி ஒரு பக்கம் கூட்டணி வைக்கிறாரு. இவ்வளவு கிட்டத்தட்ட ஏழு எட்டு வருஷமா திட்டி தீர்த்த தினகரன் அங்க போய் உட்கார்ந்துருக்காரு. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா ஓபிஎஸ் வருவாரா வரமாட்டாரா அப்படிங்கிற இந்த சூழல் இருக்கு. எந்த அதிமுகவிலிருந்து பெயர் புகழ் சம்பாதிச்சாரோ நயினார் நாகேந்திரன், அவரே பாஜக அப்படிங்கிற ஒரு கட்சிக்கு இன்னைக்கு தலைவரா இருக்காரு. யோசிச்சு பாருங்களேன், சுத்தி சுத்தி அந்த கட்சியில இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு முகத்துக்கான ஃபேஸ் வேல்யூ இல்லை அப்படிங்கிற கணக்குல இருக்கவங்களை புடிச்சு போடுறதுக்கான ஏற்பாடு ஒரு பக்கம் இருந்துகிட்டு இருக்காங்க. என்னதான் பண்ணாலும் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பாஜக அப்படின்னா அது ஒரு வகையான ஒதுக்கப்பட்ட கட்சியாவே இப்போ வரைக்கும் பார்க்கப்படுது. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நீங்க இங்க சாதி இருக்கும், மதம் இருக்கும், எல்லாமும் இருக்கும், ஆனா தேவை கருதி எல்லாரும் ஒண்ணு சேர்ந்துருவாங்க. அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல தான் இன்னைக்கு தமிழ்நாடு இருக்கு. ஆனா வடநாட்டுல பாருங்க, ஏன் வடநாட்டுல கர்நாடகாவை எடுத்துக்கங்க, அதே மாதிரி பல இடங்களை எடுத்துங்க, பல மாநிலங்களை எடுத்துக்கங்க. இதுதான் பாஜக மற்ற கட்சிகளுக்கு கொடுத்திருக்கக்கூடிய மரியாதை. பாஜகவோட சேர்ந்து ஒரு கட்சி கூட வளர்ந்ததா சரித்திரமே கிடையாது. அதுவும் இங்க ஏறத்தாழ இன்னைக்கு அவங்க ஆட்சிக்கு வந்து கிட்டத்தட்ட பதினோரு பன்னெண்டு வருஷ காலகட்டத்தில், அதுவும் அதிகாரத்தில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பல விஷயங்களை கபலீகரம் செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் ஒருவேளை தவெக அப்படிங்கிற கட்சி இது தவளக்கூடிய பிள்ளை. இந்த கட்சியில ஓரளவு விஷயம் தெரிஞ்சவர் அப்படின்னா யாருன்னா செங்கோட்டையன். செங்கோட்டையன் கூட எனக்கு சரியான மரியாதை இல்லை அப்படிங்கிற வகையில செங்கோட்டையன் புலம்புறதா தான் சொல்றாங்க. அதுவும் குறிப்பா அந்த கட்சிக்கு கடந்த ஒரு மாதமா மட்டுங்கள கிட்டத்தட்ட எனக்கு கரூர் பிரச்சனையிலிருந்து ஏகப்பட்ட நெருக்கடிகளை சந்திச்சுக்கிட்டு இருக்கு. ஒரு கட்சி நெருக்கடியை சந்திச்சு அப்படின்னா அந்த கட்சி வளரக்கூடிய கட்சி அப்படின்னு அர்த்தம். இதை நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். ஏன் அப்படின்னா வளர்றவங்களுக்கு தான் அழுத்தம் கொடுப்பாங்களே தவிர வளராம இருக்கவங்களுக்கு யாரும் கண்டுக்க மாட்டாங்க. அப்போ அந்த ஒரு கட்சி என்ன செய்ய வேண்டிய சூழல்ல இருக்கு அப்படின்னா, பாஜகவோட ஒருவேளை தவெக கூட்டணி சேர்ந்துச்சு அப்படின்னா என்ன நடக்கும் அப்படின்னா, ஒரு மறைமுக அக்ரிமெண்ட் போடுவாங்க. ஓபிஎஸ் ஒரு மூணு வருஷம் முதலமைச்சர், அப்புறம் நம்ம இது எடப்பாடி மூணு வருஷம் ஒரு முதலமைச்சர், ஓபிஎஸ்க்கு வாய்ப்பு இல்லை. அப்புறம் வந்து பாஜக சார்பாக ஒரு ஆறு மாசம் முதலமைச்சர் போனா போகுது அப்படின்னு விஜய் ஒரு பக்கம் முதலமைச்சர் அப்படின்னு ஆரம்பத்தில் சொல்லுவாங்க. ஒரு அளவுக்கு மேல இங்க இருக்கக்கூடிய எல்லாரையும் ஒரு பக்கம் எடுத்துக்கிட்டு பாஜக தான் முழுமையான கட்சி, மற்றவங்க எல்லாம் ஓரப்பட்ட ஓரங்கட்டப்பட்ட கட்சியை வருங்க அப்படிங்கிற இடத்துக்கு வருவாங்க. அது பெரும் பெரிய பிரச்சனை கிடையாது. இவங்களுக்கு இடி விடுவாங்க, ஐடி விடுவாங்க, அதை விடுவாங்க, இதை விடுவாங்க. கேஸுக்கு போறதுக்கே சரியா இருக்குமே ஒழிய அவங்களால ஆட்சியில முழுமையா பங்கெடுக்க முடியாது அப்படிங்கிறதா இன்னொரு பக்கம் யதார்த்தம். அப்போ அந்த வகையில பாத்தீங்கன்னா ஒரு கட்சி வளரக்கூடிய கட்சி கண்டிப்பா இது கள நிலவரம். அது பாஜக அப்படிங்கிற ஒரு கூட்டணியில சேர்ந்துச்சு அப்படின்னா இது பாஜகவுக்கு லாபமே ஒழிய தவெகவுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் இது எந்த வகையிலும் லாபத்தை தராது, நட்டத்தை தான் தரும் அப்படிங்கிறதான் யதார்த்தம். பார்ப்போம். நன்றி, வணக்கம்.